ஆசிய கிண்ணம் கிரிக்கெட் தொடர் நடந்து முடிந்த நிலையில் இந்திய அணி இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை தோற்கடித்து வெற்றியை தனதாக்கியுள்ளது. துபாயில் இடம்பெற்ற இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்திய அணி தோற்கடித்திருந்தது. இந்த தொடரில் இந்திய அணி எந்தவொரு போட்டியிலும் தோல்வியடையாது சாம்பியன் கிண்ணத்தை கைப்பற்றியுள்ளது. அதே நேரத்தில் இந்த தொடரில் இந்திய அணியை 3 முறை எதிர்கொண்ட பாகிஸ்தான் 3 முறையும் தோல்வியடைந்துள்ளது. இறுதிப் போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் 19.1 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 146 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டனர். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி 19.4 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 150 ஓட்டங்களை குவித்து வெற்றியை தனதாக்கிக் கொண்டது. எவ்வாறாயினும் போட்டி முடிந்த பின்னர் வெற்றி பெற்ற அணிக்கு வழங்கப்படும் சாம்பியன் கிண்ணத்தை ஏற்க இந்திய அணி மறுத்துள்ளது. பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் பேரவையின் தலைவருமான மோஷின் நக்வி கையிலிருந்து ஆசிய கிண்ணத்தை வாங்க இந்திய அணி மறுத்தது. இதனால் கிண்ணம் இன்றியே இந்திய அணி தனது வெற்றியை கொண்டாடியிருந்தது. இந்த நிலையில் இந்திய அணியின் வெற்றியை பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். வெற்றி பெற்ற இந்திய அணி வீரர்கள் மேடைக்கு வரவழைக்கப்பட்டனர். அவர்களுக்கு பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் பேரவையின் தலைவருமான மோஷின் நக்வி கோப்பை மற்றும் பதக்கங்களை வழங்க முடிவு செய்யப்பட்டது. ஆனால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தாமதமாக வந்த இந்திய அணி வீரர்கள் மோஷின் நக்வி கையிலிருந்து ஆசிய கோப்பையை வாங்க மறுத்துவிட்டனர். மாறாக அவர்கள் கோப்பையை கையில் கொண்டு வந்தது போல் சைகை காட்டி தங்களது வெற்றியை கொண்டாடினர். அதில் அதிருப்தி அடைந்த பாகிஸ்தான் அமைச்சர் மைதானத்தை விட்டு வெளியேறினார். மேலும் இந்திய அணி வீரர்கள் ஆசிய கோப்பையை பெற்றுக் கொள்ளாததால் அந்த கிண்ணத்தை ஆசிய கிண்ண நிர்வாகம் கையோடு தூக்கிச் சென்றது. பாகிஸ்தான் அமைச்சரிடம் இருந்து இந்திய அணி வீரர்கள் கிண்ணத்தை வாங்க மறுத்ததால் கோப்பையை நிர்வாகம் கையோடு தூக்கிச் சென்ற விவகாரம் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் இரண்டாம் இடத்தை பிடித்த பாகிஸ்தான் அணிக்கு வழங்கப்பட்ட பணப்பரிசை, அதாவது காசோலையை தூக்கி எறிந்திருந்தனர். இதுவும் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையில் பாரிய அரசியல் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் அதன் தாக்கத்தை இந்த தொடர் முழுவதும் காண முடிந்தது. இரு நாட்டு வீரர்களும் தங்களின் கோபங்களை பகிரங்கமாகவே வெளிப்படுத்தியிருந்தனர். லீக் தொடரில் இரு அணிகளும் மோதிய போது போட்டியின் முடிவில் பாகிஸ்தான் அணி வீரர்களுக்கு இந்திய அணி வீரர்கள் கை கொடுக்க மறுத்தனர். இது பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. பின்னர் இடம்பெற்ற 2 போட்டிகளின் போது நாணய சுழற்சியின் போதும் இந்திய அணி தலைவர் பாக் அணி தலைவருக்கு கை கொடுக்க மறுத்திருந்தார். இந்திய வீரர்கள் கைகுலுக்க மறுத்ததை அனுமதித்த போட்டி நடுவரை நீக்க வேண்டும் என சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடம் பாகிஸ்தான் முறைப்பாடும் செய்திருந்தது. மேலும் போட்டிகளின் போது இந்திய ரசிகர்களை சீண்டும் வகையில் ஜெட் விமானம் தலையில் மோதியது போல் பாகிஸ்தான் வீரர் ஹரிஸ் ரவுஃப் சைகை காட்டியிருந்தார். இதை சர்வதேச கிரிக்கெட் பேரவை கண்டித்து அபராதமும் விதித்திருந்தது. மேலும் போட்டியின் போது அரைச்சதம் அடித்த பின்னர் பாகிஸ்தான் வீரர் ஃபர்ஹான் தனது துடுப்பாட்ட மட்டையை விமானம் போல் பாவித்து சுடுவது போன்ற கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார். இதையும் சர்வதேச கிரிக்கெட் பேரவை கடுமையாக எச்சரித்திருந்தது.
இந்த நிலையில் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான வெற்றியை இந்திய பாதுகாப்பு படையினருக்கு அர்ப்பணிப்பதாக இந்திய அணி தலைவர் சூரியகுமார் யாதவ் பேசியிருந்தார். போட்டியின் போது அரசியல் பேசியமைக்காக அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இப்படியாக இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணி வீரர்கள் இந்த தொடர் முழுவதும் தங்களின் கோபத்தை வெளிப்படையாகவே காட்டியிருந்தனர்.